வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிறிஸ்துவ தலைவர்கள், போதகர்கள் முதலானோர் பிஷப் ஷாம் தலைமையில் பிரார்த்தனை செய்து கேக் வெட்டி கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை பிரிவு தலைவர் கோவை ஜான்சன் கலந்து கொண்டு கிறிஸ்துவ பிஷப் போதகர்களிடையே உரையாற்றினார். மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக Anglican Church of India Archbishop Gunaseelan, United Christian Fellowship Superintendent Bishop Mano Daniel, Anglican Rise and Shine தலைவர் ஜேசுதாஸ், மாஸ்டர் விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர். இவர்களுடன் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் கோவை ஜான்சன் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவது பற்றிய செயல் திட்டத்தை விவரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமரின் பிறந்தநாள் விழாவையொட்டி நாடு முழுவதும் 2 வாரங்களை சேவா வாரங்களாக கொண்டாடப்படுகிறது. இதில் இரத்த தான முகாமில் கின்னஸ் சாதனை புரியும் வகையிலும் ஒவ்வொருவரும் தன்னை பெற்ற தாயின் பெயரில் ஒரு மரத்தை நடும்படியும் வலியுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக எங்கள் சிறுபான்மை அணி ஸ்வச் பாரத் திட்டத்தின் வாயிலாக தேவாலயங்கள், பள்ளிவாசல்கள் மட்டுமன்றி கோவில்களிலும் சுத்தம் செய்யும் பணியை மேற்கொள்ளவிருக்கிறோம். மேலும் சென்னையில் வீடில்லாத வீதிகளில் வாழும் ஆதரவற்றோருக்கு தினமும் 15 நாட்கள் 500 பேருக்கு உணவளிக்க திட்டமிட்டு அதை பிஷப் சாம் தலைமையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் தெரிவித்தார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் 2 வாரம் சேவா வாரமாக பாரத பிரதமர் மோடி அவர்களினுடைய பிறந்த நாளை சேவா வாரம் என்று சொல்கின்ற பொழுது சேவை செய்கின்ற வாரமாக கொண்டாடுகிறோம். அதிலே இன்று மிகப்பெரிய இரத்த தான முகாம் நடத்தி கின்னஸ் ரெக்கார்டு அடையத்தக்க வகையில் இன்றைய தினத்தில் உலகத்திலேயே இவ்வளவு யூனிட் ரத்தம் எடுத்திருக்க முடியாதுன்னு சாயந்தரம் கணக்கு வரும், அந்த அளவிற்கு பிளட் டொனேட் பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி இந்த 2 வாரமும் ஒவ்வொரு நலத்திட்டங்கள் அவங்கவுங்க பெத்த தாயின் மீது அவங்க பேர் ஞாபகார்த்தமாக மரம் வைக்க சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி நிறைய திட்டங்கள் வேஸ்ட் இல்லாமல் மக்களுக்கு போய் சேரணுங்கிற மாதிரி. அது ஸ்பெசிஃபிக்காக எங்கள் அணிக்கு ஸ்வச் பாரத்தை செய்ய சொல்லியிருக்காங்க. அது கடந்த 2 வாரத்தில் நாங்கள் ஏதாவது சர்ச்சுகளை க்ளீன் பண்ணுவோம், மசூதியை க்ளீன் பண்ணி கொடுப்போம், ஹிந்து டெம்பிள், குருத்வாரா எதுவாக இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணி கொடுப்போம். குறிப்பாக சென்னை மாநகரத்தில் வீடு இல்லாமல் வீதிகளில் வாழுகின்ற 500 ஏழைகளுக்கு இந்த 2 வாரமும் நாங்கள் தொய்வில்லாமல் உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அது பிரதர் சாம் பொறுப்பு கொடுத்துருக்குறேன். அவர் அதை கண்காணித்து டெய்லி 500 சாப்பாடை ரெடி பண்ணி அந்த ஏழைகளுக்கு கொடுத்துருவாங்க. இப்படி நலத்திட்டமாக பிரதமர் பிறந்தார், மற்றவங்க கொண்டாடுற மாதிரி சும்மா கேக்கை வெட்டினோம் இல்லை பார்ட்டி வச்சோம் அப்படி போகாமல் மக்களுக்கு சேவை போய் நேரடியாக மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற வகையில் நான் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொண்டாட சொல்லியிருக்கிறார்கள். அந்த வழியில் இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கும் இன்று நாங்கள்லாம் கூடி பிரதமருக்கு வாழ்த்து சொல்லி ப்ரேயர் பண்ணி ஜெபம் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து காலையில் பார்த்திங்கன்னா சின்னமலை சர்ச்சில் ஒரு 500 ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்தோம்.